வணக்கம் சார், என் பேர் நிவேதா. ஹோலி கிராஸ் காலேஜில் தேர்ட் இயர் பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் படிக்கிறேன். என்னோட கேள்வி என்னன்னா, 2003 பிப்ரவரி 1ஆம் தேதி அன்னைக்கு கல்பனா சாவ்லாவும் அவங்களோட குழு 7 பேரும் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த மிஷனை கம்ப்ளீட் பண்ணி வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு டிசாஸ்டர் நடந்திருக்கு. அந்த இடத்துல என்ன ஒரு மாற்றம் இருந்துச்சுன்னா நம்மளோட சொத்தான கல்பனா சாவ்லாவையும் அவங்களோட குழுவையும் நம்ம காப்பாற்றிருக்க முடியும் சார்?
வான்வெளி வீரர்கள் வந்து லைஃப்பை பற்றி கவலைப்படக்கூடாது. இது ஒரு கூட்டு முயற்சி. இங்கேருந்து கண்ட்ரோல் ஸ்டேஷன் இருக்குது, கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஒவ்வொரு விண்வெளி வீரருக்கும் நல்ல ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் சரி பண்ணக்கூடிய திறமை. சிஸ்டமும் நாலேஜபிள் சிஸ்டம் தான். லான்ச் ஆகும்போது எக்ஸ்ப்ளோட் ஆகிறதும், அதே மாதிரி ரிட்டர்ன் ஆகி நம்முடைய அட்மாஸ்பியரில் நுழையும் போது எக்ஸ்ப்ளோட் ஆகிறதும் நடக்குது. டிசைனில் ஃபால்ட் இருந்திருக்கலாம் அப்படின்னு சந்தேகப்படுவாங்க. சந்தேகப்படும் போது அடுத்த முறை செய்யும் போது அந்த ஃபால்ட்டை சரி பண்ணிடுவாங்க. ஒவ்வொரு முறையும் வந்து நம்ம வந்து ரிஸ்க்கை வந்து குறைக்கிறோம், வசதிகளை கூட்டுறோம். அதே நேரத்தில் நம்மளுடைய நாலேஜும் வளருது. டெக்னாலஜி முன்னேற முன்னேற பல முன்னேற்றங்கள். ஆரம்பத்தில் லூனா 9 தான் வந்து நம்மளுடைய மூணை சுற்றி வரும்போது ஃபோட்டோ எடுத்த முதல் இது. இரண்டாவது முறை போன ஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோரர், அதாவது அஸ்ட்ராநாட்ஸ் வந்து ஆக்சிடென்ட்டில் மாட்டிக்கிறாங்க. அது மாதிரி இது மாதிரி 4 நிகழ்ச்சி இருக்குது. கல்பனா சாவ்லா வந்து இந்தியாவிலேருந்து போன வீராங்கனை தான், சிறப்பான செயல்பட்டவங்க தான். அது மாதிரி நாசாவில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான பர்சன்டேஜுக்கு இந்தியன் சயின்டிஸ்ட்டு, இந்தியன் ஆஃபீஸர்ஸ் நிறையா பேர் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுடைய எக்ஸ்ப்ளோரேஷன் அளவுக்கு நம்மளும் பண்ணிட்டு வர்றோம். உதாரணத்துக்கு நம்மளுடைய மார்ஸ் எக்ஸ்ப்ளோரேஷன் இருக்குது பார்த்தீங்களா, மார்ஸ் ட்ராவலு ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே சக்ஸஸ் ஆனது நம்ம தான், வேறு எந்த நாடுமே கிடையாது. இந்தியா வந்து ஃபஸ்ட் டைமே சக்ஸஸ் ஆச்சு. அது நேரத்தில் இந்த மாதிரியான விபத்துகள் நடக்கிறது நம்ம தவிர்க்க வேண்டிய விஷயம், தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணணும்.